உலகம் இதுவரை கண்டிராத மற்றும் காலத்தால் மறக்க முடியாத மறைக்க முடியாத பல வடுக்களை தாங்கி நிற்க காரணமான ஆழிப்பேரலை தனது வக்கிர கிறுக்கல்களை பூமியில் பதிவு செய்து இன்றோடு 7 வருடங்கள் கழிகின்றது. பல்லாயிரக்கணக்கான உயிர்களை நரபலி வாங்கிச் சென்ற ஆழிப்பெரும் கடல்களோ இன்று அமைதியாய் இருக்கின்றது. ஆனால் உறவுகளையும் உடைமைகளையும் இழந்து போன உயிர்கள் மட்டும் சொல்லனா துயரில் மீள முடியாது தவிக்கின்றனர். தொட்டு பேசியவர்கள் விட்டு சென்ற நினைவுகளில் மீள முடியாமல் தவிக்கும் உள்ளங்களுடன் சேர்ந்து பிரிந்த உறவுகளின் ஆத்ம சாந்தி வேண்டி பிரார்த்திக்கின்றேன். நீலக்கடலே, உனக்கொரு நீளமான கவிதை. நீலக்கடலே, உன்னில் நீந்தி விளையாடினோமே. உன் கரையில் கூடிக் குலாவி கொஞ்சி பேசிய உறவுகளெல்லாம் உருக்குலைந்த பிணமாக கடலில் பாதியும் கரையில் மீதியுமாய் கையில் தந்தாயே. பூவென்றும் பிஞ்சென்றும் அறியாத உன்மனம் கடல் கொண்ட குடல் என்ன உயிர் கொண்ட உடலை இரை கேட்கும் மிருகமா? உன் அலையால் தவளத்தான் முடியுமென்று என்றோ ஒருவன் சொன்னானே, அந்த கூற்றின் மேல் கொண்ட சீற்றமா ஆணவத்தில் நீயாடிய கோரத் தாண்டவம்? சிப்பி பொறுக்கிய சிறுசுகளின் சிதைந்த பிணத்தை பொறுக்க வைத்தாய். கப்பலேறக் கரை வந்தவனை கட்டுமரம் கொண்டு தேட வைத்தாய். நீ வயிற்றில் சுமந்த பிள்ளைகளை வலை வீசிக் கொன்றதாலா வயிற்றில் சுமந்தவளை வக்கிரமாய் சிதைத்து விட்டாய். உன் வருகையின் சுவடுகள் அழிந்துவிடக் கூடாதென்றா விருந்தோம்பிய மண்டபமும் தொழுதேற்றிய கோயில்களும் சிதைந்து போய் கிடக்கிறது. கடல் கன்னி உள்ளிருக்க மனித குலக் கன்னிகளை தீண்டி பார்க்க ஆசை கொண்டா தேடி வந்து கவர்ந்து சென்றாய். சூரிய குளியலில் சுகம் கண்ட விருந்தாளிகளை சூனிய குளியலில் முக்கியெடுத்து மூழ்கடித்தாய். தானியங்கி யந்திரமாய் மேனிகளை அரைத்து விட்டாய். புதைகுழி வெட்ட யாரும் இல்லையென்றா பல பிணங்களை கொண்டு சென்றாய். ஆழிப்பேர் அலையாய் எழுந்து வெள்ளைச் சேலை பல பரிசளித்தாய். தன்மானம் காத்து குளித்தவளை துணியின்றி ஓட வைத்தாய். கொள்ளி வைக்க பிள்ளை இருந்தும் கொள்ளி வாய்ப்பையிடம் கொடுத்து விட்டாய். அள்ளி அணித்த கைகளாலே மண்ணை கிள்ளி போட வைத்தாய். தாய் மனதில் தங்கிய வடுக்கள், தந்தை மனதில் தேங்கிய கரைகள், வக்கிர கிறுக்கல்கள் வரிசையாயிருக்கிறதே பலவரிடம் தாண்டியும். ஆழக்கடலே, நீலக்கடலே, தவழ்ந்து வந்து கால் நனைத்துவிடு, திரண்டு வந்து தலையெடுத்து விடாதே. உன் கடலலையை பார்க்கும்போது என் நெஞ்சுக்குள் tsunami நினைவலைகள்.